குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். மகர ராசிக்காரர்களே, சனி பெயர்ச்சியின் பலனாக நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு இப்பொழுது ஆளாவீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். சனி என்பவன் நியாயஸ்தன் என்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். விதியை நிர்ணயிக்கக்கூடியவன் இந்த சனி பகவான். இவனுடைய ஒரு தீர்ப்பிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:45 மணி அளவுக்கு கும்பராசி விட்டு மீனராசிக்கு செல்லக்கூடிய சனி உங்களை விட்டு முற்றிலுமாக விலகி விடுகிறார். இதுவரை ஏழரை சனியாக இருந்து கொண்டு உங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ நஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ சங்கடங்கள், எத்தனையோ அவமானங்கள் போன்ற பல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தான். அதை எல்லாமே நீங்கள் ஒரு நல்ல படிப்பினையாக எடுத்துக்கொண்டீர்கள். இந்த படிப்பினையின் மூலமாக இனி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நீங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை நல்லபடியாக தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பீர்கள். பணப்புழக்கம் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். இல்லை என்ற பேச்சிற்கே இடம் இருக்காது. கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். இதுவரை நீங்கள் யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் சீக்கிரமாக அந்த கடன்களை எல்லாம் கொடுத்து அடைத்து விடுவீர்கள். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான நேரமாக இதை கொள்ளலாம். இது ஹையர் ஸ்டடீஸ்க்காகவும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் சம்பந்தமான ஒரு வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமையாகவும் இது இருக்கலாம். படிக்கும் குழந்தைகள் நல்லபடியாக படித்து முன்னுக்கு வருவார்கள். மேற்படிப்பிற்கு இவர்கள் வெளிநாடு செல்ல விரும்பினாலும் செல்ல முடியும். இதுவரை திருமண தடை இருந்து வந்தவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடைபெறும். குழந்தை பேறு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிள்ளை பேறு ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சனி உங்களுடைய ராசியாதிபதி. எனவே உங்களுக்கு பெரிதாக எந்த கஷ்டத்தையோ தொந்தரவையோ அவன் கொடுக்க மாட்டான். இதுவரை இருந்து வந்த சொத்து தகராறு விலகி நீங்கள் எதிர்பார்த்தபடி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேசு என்று படியேறி இறங்கிக் கொண்டிருந்த நீங்கள் இனி அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.